அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாலியப்பாலம் karupasamy.
திருநெல்வேலி பெஞ்ச்.
வாங்க சாமி, போங்க டக்குனு.
அங்க அங்க கால் அங்க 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 ஒடியா ஒடியாப்பா ஒடியாப்பா டக்குன்னு
திருநெல்வேலியா?
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, சமணம் போட்டு
இப்ப திருநெல்வேலியா? ஏன்னா பொண்டாட்டி புருஷன் சேர்த்து வச்சாச்சு, வீடு ஒண்ணு வேணும்னு கேட்க வந்துருக்கணும்டா. நான் போய் காலை வந்துட்டு வா.
மற்றவங்களே எந்திரிப்பா.
வெளிநாட்டுக்கு போகணும், போகணும், போய் காலை வந்துட்டு ஓடியா.
கிளம்பிட்டேன் சாமி.
சமணம்.
போன ஆடி அமாவாசை போது karupasamy வந்தோம்.
ஆமாம் சாமி.
வழக்கம் தெரியுதா? அப்ப வழக்கம் சொல்லிவிட்டேன், உன் வீட்டுக்காரருக்கும் உனக்கும் கொஞ்சம் வந்து அந்தல சந்தல போட்டு நிக்குது. அப்படின்னா ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஒண்ணு மாத்தி ஒண்ணு குழப்பம் வந்து பேச்சுவார்த்தை நின்று போச்சு. அப்ப karupasamy சொன்னேன், உன் வீட்டுக்காரனோட உன்னை சேர்த்து வச்சிடுறேன், உன்னை தேடி உன் இடத்துக்கு மறுபடியும் வெளிநாட்டுல இருந்து உன் வீட்டுக்காரன் வந்து உன்னை கூட்டி போற அளவுக்கு வச்சிடறானே.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
வந்தானா?
எல்லாமே.
எல்லாமே நடந்தது. போய் காலை விழுந்துட்டோடியா ஓடு, எல்லாமே சரி பண்ணியாச்சு. அப்ப வந்து கேட்டா, என் வீட்டுக்காரரோட சேர்ந்துட்டேன் சாமி, ஆனா வெளிநாட்டுல இருந்து இங்க வந்தோம்னா நமக்கு இங்க தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும்.
ஆமாம் சாமி, அதுவும் வாங்கிட்டேன் சாமி.
அப்ப போனோம். ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி என்னை வந்து பார்க்கும்போது ஒரு வீடு அமையும்டான்னு சொல்லிவிட்டேன்.
ஆமாம் சாமி, வாங்கிட்டேன்.
வீடு அமைச்சாச்சா? போய் காலை விழுந்துட்டோடியா ஓடு, வீடு அமைச்சாச்சு. இப்ப வந்து புருஷன் வந்து வீடை வாங்கி வச்சுட்டு வெளிநாட்டுக்கு தாண்டியாச்சு. இப்ப நம்ம அடுத்தது போகணும்.
ஆமாம் சாமி, ஏழாம் ஏழாம் தேதி போகிறேன் சாமி.
நீ போற ஏ கிளாஸ் ஓட போ, காலை விழுந்துட்டு வா.
ஆமாம், பிள்ளைகள் எல்லாம்
நீ வெளிநாடு போ. அங்க போய் ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு ஒரு ஆசை, வேலை.
வேலை வேணும்.
ஆ போய் காலை அதையும் முடிச்சு கொடுத்துறேன் போ. அங்க போய் சண்டை போட்டா யாரா karupasamy அங்க இல்லை.
இல்லை சாமி,
அப்புறம் ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே தான் வரணும்.
இல்லை சாமி, எப்போவுமே உங்கள் நிழல்ல தான் இருப்பேன்.
எப்பொழுதுமே எல்லாருமே நல்ல தான் இருப்பீங்க. என்னடா யாருமே எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால நான் சொன்னதை செஞ்சு கொடுத்துட்டேன்.
பிள்ளைக்கு ஸ்கூல் அமையணும்
எந்த பள்ளிக்கூடம் நான் அமைச்சு கொடுத்துறேன் எப்படி, இது உனக்கு தான் வெளிநாட்டுக்கு, இந்தா உனக்கு, இந்தா உனக்கு ஓடு.
சாமி. இவனுக்கு விசா பிரச்சனை இல்லாமல் போயிருந்தேன்.
அப்படியே வாங்க,
விசா பிரச்சனை வருதா?
ஆமாம் சாமி.
விசா பிரச்சனை வருதா? அவன் பேர் என்ன?
விஸ்வகிரண்.
வாடா, நான் உனக்கு விசா போட்டு விடு karupasamy. போடா, விசால அவன் பேர் வருது, போடா போடா.
ஆ எந்திரியா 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 எந்திரியா.
போதுமா? விசா போட்டு விட்டேன், ஓடு ஓடு.
வாங்க அப்படியே.
ஆடி அம்மாவாசை சாப்பாடு போட்டு விட்டுறோம், ரெட்டை கடாவோட. ஆமாம் ஓடு போ. ஆமாம், நீ வெளிநாடு போனாலும் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். ஏட்டா.
எப்பா அங்க உட்காருங்கப்பா, நிக்காதீங்க.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த karupasamy வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.